இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கியிருக்கேங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது Mini Projector தாங்க. இது கூட என்னென்ன திங்ஸ் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு யூசர் மேனுவல் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கடுத்து HDMI cable ஒன்று இருக்குங்க. லேப்டாப்போட கனெக்ட் பண்ணி அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஆடியோ கேபிள் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து இதுக்கு பவர் வந்து தரதுக்கு 9 வோல்ட் அடாப்டர் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ரிமோட் ஒன்று தந்திருக்காங்கங்க. ரிமோட்டை வச்சு கண்ட்ரோல் வந்து பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம Mini Projector வந்து இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கைக்கு அடக்கமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு நட்டு மாதிரி தந்திருக்காங்களா, ட்ரைபேட் இருந்துச்சுன்னா அதில் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே வந்து லென்த் இதுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கடுத்து பின்னாடி வந்து இதில் வந்து போர்ட்னா நிறையா இருக்குது. HDMI board, USB வந்து நம்ம பென்ட்ரைவ் வச்சு வந்து படம் வந்து பார்த்துக்கலாம். அது போக மைக்ரோ SD கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து 5 வோல்ட் பவர் சப்ளையும் இதுக்கு கொடுத்துக்கலாம். அது போக லென்ஸை வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து தெளிவாக எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி வச்சுக்க விட்டுக்கலாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பவர்னா கொடுத்துட்டு ஒரு பென்ட்ரைவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படம்னா ஏற்றி எல்லாத்தையும் வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து நல்லா கிளாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஹோம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து டிஸ்பிளே ஆகுது. அதுக்கடுத்து நம்ம வந்து அதில் பென்ட்ரைவ் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா பென்ட்ரைவ் வந்து மூவிஸ் ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஏதாவது சாங்ஸு எதுனாலும் நம்ம எதுனாலும் ப்ளே பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் வந்து இன்பில்ட்டாக வந்து ஸ்பீக்கர் வந்து சவுண்டு கொஞ்சம் கம்மியாக வந்து கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து HDMI போர்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா லேப்டாப்போட டேரெக்டாக வந்து வச்சுக்கலாம். ஒரு மூவியை வந்து ப்ளே பண்ணி பார்த்தேன், லேப்டாப்பில் இருந்து கனெக்ட் பண்ணி நல்லா தாங்க இருந்துச்சு. நல்லா கிளாரிட்டினா நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன ரொம்ப தூரம் பின்னாடி வந்து எடுத்துகிட்டு போக முடியல. இது வந்து பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா ஓரளவு வந்து டிவி வந்து பெரிய டிவியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு தெரியுது. கொஞ்சம் பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த டிம்மாக வந்து ஒரு மாதிரி கிளாரிட்டி இல்லாமல் இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு 1400 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது இதில். மித்தபடி வந்து இதில் வந்து ரொம்ப பெருசாக வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஓரளவு நல்லா தாங்க இருக்குது. இந்த இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேக் பண்ணி விட்றேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.